ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
ஏலக்காயை வீட்டில் இப்படி வைத்தால் பணத்தடை நீங்கி பணம் கட்டுக்கட்டாக பெருகும், சுக்கிரதோஷம் நீங்க ஆன்மீகத்துல சொல்லப்பட்ட ஏலக்காயை வைத்து செய்யக்கூடிய சில சூட்சும பரிகாரங்கள். உலகில படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு தன்மை வந்துட்டு இருக்கு. அந்த வகையில சில பொருள்களுக்கு பணத்தை ஈர்க்கும் தன்மையுடன் தெய்வங்களுக்கு உகந்த பொருளாகவும் பார்க்கப்படுது. பண ஈர்ப்புக்காக செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரங்கள்ல பல பொருள்கள் பயன்படுத்தப்பட்டாலும் அதுல ஏலக்காய்க்கு அப்படின்னு தனியா ஒரு இடமே வந்துட்டு இருக்கு. நாம சமையலுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஏலக்காய் தான் வந்து பாத்தீங்கன்னா பண ஈர்ப்புக்கும் பயன்படுத்தப்படுது. அந்த ஏலக்காயை நாம எப்படி பயன்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய பண தட்டுப்பாடை வந்து நீக்கி நம்மளுடைய வருமானத்தை பல மடங்காக பெருக்கிக்கலாம், அது குறித்த ஆன்மீக தகவலையும் ஏலக்காயை வைத்து நாம செய்யக்கூடிய சில தாந்திரிக பரிகார முறைகளை பத்தி தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க ஸ்ரீ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போறக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஏலக்காய்க்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமா வந்துட்டு இருக்கு. இந்த ஏலக்காயை நாம சில முறைகள்ல பயன்படுத்துறப்போ நம்ம வீட்டுல பணத்தடை அறவே வந்து நீங்கி வீட்டுல செல்வம் பெருகிறதோடு சேர்த்து தங்கத்தை வாங்கக்கூடிய யோகத்தையும் இந்த ஏலக்காய் சேர்த்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன, அந்த ஏலக்காயை நாம எப்படி வந்து பயன்படுத்தணும்? இந்த பரிகாரம் வந்து செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல தரமான ஏலக்காயா பார்த்து நாம வந்து வாங்கிக்கணும். அந்த வாங்கின ஏலக்காயை மாலையா வந்து தொடுத்துக்கிறோங்க. ஒற்றைப்படை எண்ணிக்கையில ஒரு 21 ஏலக்காய், அப்படி இல்லை அப்படின்னா 57 ஏலக்காய், இப்படி ஒற்றைப்படை எண்ணிக்கையில அதை வந்து எடுத்து நீங்க ஏலக்காய் மாலை வந்து கட்டி வச்சுக்கிறோங்க. அந்த மாலையை உங்க வீட்டு பக்கத்துல குபேரருடைய ஆலயமோ கோவிலோ, மகாலட்சுமி தாயார் பெருமாள் கோவில், இப்படி இந்த 3 பேர்த்துல எந்த ஒரு கோவில் வந்துட்டு இருந்தாலும் அந்த கோவிலுக்கு வந்து போய் உங்க வீட்டு பக்கத்துல எந்த கோவில் வந்து இருக்குதோ அங்க கொடுத்து அவங்களுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு அந்த மாலை வந்து போட்டு பூஜை பண்ணி அந்த மாலையை வாங்கி வீட்டுக்கு வந்து கொண்டு வந்துருங்க. இப்படி கொண்டு வந்த அந்த ஏலக்காயை அந்த மாலையிலிருந்து கொஞ்சம் வந்து எடுத்து நீங்க பணம் வைக்கக்கூடிய பீரோ, தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய கல்லாப்பெட்டி, மணி பர்ஸ் இதுல எல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம். உங்க வீட்டோட பூஜை அறையில இந்த மாலையை அப்படியே வந்து மாட்டி வச்சிடுங்க. அப்படி மாட்டி வைக்கிறதுனால வீட்டுல இருக்கக்கூடிய பணத்தடை வந்து நீங்கிறதோடு சேர்த்து தெய்வ ஆகர்ஷணமும் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஏலக்காய் இருக்கக்கூடிய இடத்துல பணம் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையே வந்துட்டு இருக்காது. அது மட்டும் இல்லாம இந்த ஏலக்காயை நீங்க நகை வைக்கக்கூடிய நகை பெட்டியில வந்து போட்டு வச்சீங்க அப்படின்னா நகை சேருவதற்கான வாய்ப்பு வந்து பெருகும். நகை வந்து பாத்தீங்கன்னா அடமானத்துக்கும் போகாம இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
ஏலக்காய்க்கு நல்ல ஒரு தெய்வீக ஆற்றலும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆகர்ஷண சக்தியும் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஏலக்காயானது பெருமாள், குபேரர், லக்ஷ்மி தாயார் இவங்க 3 பேத்துக்கும் உரிய பொருளா வந்து பார்க்கப்படுது. இது இருக்கக்கூடிய இடத்துல பணமும் நிறைவா இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இப்படி இந்த ஏலக்காயை பயன்படுத்துறதுனால பணவரவு வந்துட்டு அதிகரிக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்துட்டு கிடைக்கிறதோடு சேர்த்து வருமானத்தை பெருக்கிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த நேரத்துல வீண் விரயங்கள் எதுவுமே வந்துட்டு வராம பணம் எப்போதும் உங்க கையில வந்துட்டு இருக்கும். பணப்புழக்கம் அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். அவ்வளவு அருமையான அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு பொருள் தான் வந்து ஏலக்காய். இதை கரெக்டான முறையில நாம பயன்படுத்தி பலன் வந்து பெற முடியும். அடுத்ததா சுக்கிர பகவானுடைய அருளை பெறணும் அப்படின்னா கூட இந்த ஏலக்காயை பயன்படுத்தி நாம அவருடைய அருளை பரிபூரணமா வந்து பெற்று அது மூலமா பணவரவை வந்து அதிகரிச்சுக்க முடியும். இப்ப பணவரவு நமக்கு தாராளமா வந்துட்டு இருக்கணும், நமக்கு வரக்கூடிய பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து போகணும் அப்படின்னா அவங்களுக்கு சுக்கிர பகவானுடைய அருள் வந்து அவசியம் வந்து தேவை. இப்ப ஒருத்தருடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் பலம் இல்லாம இருக்காரு, நீச்சமடைந்து இருந்தா கூட அவங்க வாழ்க்கையில பொருளாதார நிலை மட்டுமல்லாம எந்த வகையிலையுமே ஒரு முன்னேற்றம் வந்துட்டு இல்லாம வந்து போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஏலக்காயை வைத்து அவங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய சுக்கிர தோஷத்தையும் சுக்கிர நீச்சத்தையும் சரி செஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது எப்படி, அந்த பரிகாரங்களை எப்படி பண்ணணும், அது குறித்தும் நாம இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப வந்து எளிமையான பரிகாரம் தான். ஆனா இதை செய்யறப்போ அதனுடைய பலன் வந்து பாத்தீங்கன்னா பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் 2 வழிகள்ல நாம வந்து செய்யணும். முதல்ல செய்ய வேண்டிய பரிகாரத்துக்கு ஏலக்காயிலேயே பெரிய ஏலக்காய் அப்படின்னு வந்துட்டு இருக்கும். அந்த ஏலக்காய் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கருப்பு நிறத்துல வந்துட்டு இருக்கும். கருப்பு நிறத்துல அளவுல பெரியதா இருக்கக்கூடிய அந்த ஏலக்காயை நீங்க வந்து வாங்கிக்கிறீங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலை நேரத்துல ஒரு பாத்திரத்துல தண்ணீர் வந்து எடுத்துக்கிறீங்க. அதுல இந்த 2 ஏலக்காயை சேர்த்து தண்ணீர் வந்து பாதி அளவு சுன்ற அளவுக்கு அதை வந்து நல்லா வந்து கொதிக்க விடணும். அப்படி கொதிக்க வச்சு நீங்க இறக்கி வச்சுக்கிறீங்க. இந்த தண்ணீரை வந்து நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல கலந்து குளிக்கணும். இதை வெள்ளிக்கிழமை தோறுமே தவறாம நீங்க செஞ்சுட்டு வரணும். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய சுக்கிரதோஷம் வந்து நீங்கும். சுக்கிரன் பலம் இல்லாம இருந்தாரு அப்படின்னா அது அனைத்துமே வந்து சரியாகிறதோடு சேர்த்து வீட்டில இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகளும் தீர்ந்து விடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா ஒருத்தருடைய முகம் வந்து நல்லா பளபளப்பா இருக்கணும், தேஜஸோட இருக்கணும் அப்படின்னா அதுக்கும் அவங்களுக்கு சுக்கிரயோகம் வந்துட்டு தேவை. அது மட்டும் இல்லாம அவங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் தடையில்லாம நடக்கிறதுக்கும் சமூகத்துல ஒரு மதிப்பான நிலைக்கு வரக்கூடிய அனைத்து யோகங்களையும் தரக்கூடியது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றப்போ இது அனைத்துமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதுவரைக்கும் தடைகள் இருந்தா கூட அது அனைத்துமே வந்து விலகி சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இதே ஏலக்காயை வைத்து நாம இன்னொரு பரிகாரமும் வந்து செய்யணும். இந்த பரிகாரத்தையும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் வந்து செய்யணும்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சமையலுக்கு பயன்படுத்தும் இல்லையா, சின்ன கலர்ல பச்சை கலர்ல இருக்கக்கூடிய ஏலக்காய், அந்த ஏலக்காய் வந்து ஒரு 5 ஏலக்காய் வந்து எடுத்துக்கிறேங்க. இதை வந்து நாம பணம் வைக்கக்கூடிய மணி பர்ஸ்ல வந்து வைக்கணும். இந்த ஏலக்காயை வந்து வெள்ளிக்கிழமை தோறுமே நீங்க மாத்திக்கிட்டு இருக்கணும். ஒவ்வொரு வாரமும் அந்த மணி பர்ஸ்ல வச்சிருக்கக்கூடிய அந்த 5 ஏலக்காயை வந்து எடுத்துட்டு மறுபடியும் புதிதா ஒரு 5 ஏலக்காய் வந்து எடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை பேப்பர்ல ஏதாவது ஒரு பேப்பர்ல மடிச்சு உங்க மணி பர்ஸ்ல வந்து எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி அந்த மாத்தக்கூடிய பழைய ஏலக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து ஓடுற தண்ணீர்லயோ இல்லை கால்படாத இடத்துலயோ வந்து போட்டுடுங்க. இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து இந்த பரிகாரத்தை வந்து பண்ணிட்டு இருக்கப்போ அதுவும் உங்களுக்கு பணவரவை அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏலக்காய் சுக்கிர பகவானுக்குரிய பொருள். அந்த பொருள் இருக்கக்கூடிய இடத்திலும் பணவரவு அதிகமா வந்துட்டு இருக்கும். பண ஈர்ப்பு தானாகவே வந்துட்டு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால எப்பொழுதுமே உங்க பர்ஸ்ல, ஏன்னா பர்ஸ் அப்படின்றது நம்ம கிட்ட கையில தான் வந்துட்டு இருக்கும். நம்ம கையில இருக்கக்கூடிய அந்த பர்ஸ்ல எப்பயுமே இந்த ஏலக்காயை வந்து வச்சுட்டு இருக்கப்போ பணமும் எப்போதுமே நம்ம கையை விட்டு போகாம இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகார முறை இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 பரிகாரங்கள் ஏலக்காயை வைத்து செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளும் வந்து பார்த்தோம், தாந்திரிக பரிகாரங்களையும் வந்து பார்த்தோம். இந்த பரிகார முறையிலையும் இந்த வழிபாட்டு முறையிலையும் நம்பிக்கை இருக்கிறவங்க நிச்சயம் இதை வந்து கடைபிடிச்சு பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடை, அது மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகள், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது அனைத்துமே வந்து நீங்கி ஒரு நல்ல ஒரு பணவரவு உங்களுக்கு வந்து ஏற்படும். ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை மகாலட்சுமி தாயாருடைய அருளாலும் சுக்கிர பகவானின் அருளாலும் உங்களுக்கு அமையட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க பல்லாண்டு.